வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பெரிய கனவுகள் கண்டிருக்கிறீர்களா? விஷன் போர்டு உருவாக்கி இருக்கிறீர்களா? ஆனால் அது நடக்காத போது கைவிட்டு விட்டீர்களா? நண்பர்களே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழ் கவிஞர் வெளிப்படுத்தி இருக்கிறார் இன்றைய நினைத்தால் நடக்கும் கோட்பாடுகள் மறந்துவிட்ட ஒரு மகத்தான உண்மையை. நண்பர்களே, Thiruvalluvar அவர்கள் எழுதியிருக்கிறார். குறள் 596.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து.
எளிமையாகச் சொல்வதென்றால், எப்போதும் உயர்ந்ததையே நினை. அது கிடைக்காவிட்டாலும் அந்த எண்ணத்தை விடவே விடாதே. ஆம் நண்பர்களே, இது வெறும் நேர்மறை சிந்தனை அல்ல. இது உங்கள் மூளையின் வேதியியல் மாற்றுவதற்கான அறிவியல். நண்பர்களே, நான் ஒரு உதாரணம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் நண்பன் கார்த்திக் சென்னையைச் சேர்ந்தவன். கனவு இந்திய அணிக்காக விளையாட வேண்டும். 12 வயது முதல் தினமும் காலை 4:30 மணிக்கு பயிற்சி. 14 வயது மாநில அணிக்கு தேர்வு ஆகவில்லை. 16 வயது தேசிய முகாம் தவறவிட்டார். 18 வயது ஆலோசகர்கள் கூறினார்கள், வேறு திசையில் செல்லுங்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா நண்பர்களே? அவர் அந்த கனவை விடவில்லை. இன்று அவர் இந்திய வீரராக இல்லை. ஆனால் 75 குழந்தைகளுக்கு பயிற்சியாளர். அவர்களில் 3 பேர் மாநில அணியில். அவரது முயற்சி மூலம் 100+ வாழ்க்கைகள் மாறியது.
Come on, focus now.
அவர் தோற்றாரா? இல்லை நண்பர்களே. அவரது உயர் எண்ணம் அவரை வழிகாட்டியாக மாற்றியது.
Great shot.
அறிவியல் நிரூபித்திருக்கிறது நண்பர்களே, நீங்கள் உயர்ந்ததை நினைக்கும் போது உங்கள் மூளை புதிய வழிகளை உருவாக்குகிறது. உங்கள் தன்னம்பிக்கை வளர்கிறது. உங்கள் திறமைகள் கூர்மையாகின்றன. நீங்கள் தோற்கவில்லை, வளர்ந்திருக்கிறீர்கள். நண்பர்களே, உடனடியாக 3 விஷயங்கள். 1, கனவை தினமும் எழுதுங்கள், விளைவை அல்ல. 2, இன்று ஒரு action எடுங்கள், சிறியதாக இருந்தாலும் சரி. 3, உங்கள் முன்னேற்றத்தை கொண்டாடுங்கள், பிறரோடு ஒப்பிடாமல். கார்த்திக் இன்னும் தினமும் கிரிக்கெட் பந்தை கையில் பிடிக்கிறார். அவர் கனவு மாறியது, ஆனால் இறக்கவில்லை. எனவே உங்கள் கனவை விடாதீர்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் துன்பத்தை எப்படி வெல்வது, இடும்பைக்கே இடும்பை கொடுக்கும் ரகசியம் என்ன, Thiruvalluvar வெளிப்படுத்திய வலிமையின் அதிர்ச்சியான உண்மை. ஆனால் அதற்கு முன் உங்கள் கனவை கமெண்டில் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சந்தா பொத்தானை மகிழ்வுடன் தொடுங்கள். அடுத்த வாரம் சந்திப்போம் நண்பர்களே. துன்பத்தை வெல்லுங்கள்.